Malarkalin naduvinil oru roja, மக்களின் மத்தியிலே காமராஜா. மலர்களின் நடுவினில் ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. எங்கள் காமராஜா சிவகாமி பெற்றெடுத்த செல்வமே. அன்புக்கு நான், அவரும் காந்திக்கும் பாடுறது. அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை, கொண்ட கொள்கைக்கு நான் அடிமை, கூட்டத்தில் நான் அடிமை, அன்புக்கு நான் அடிமை. But both will get a life. அதாவது கொஞ்சம் அன்பும் இருக்கணும், கொஞ்சம் அடங்காதவனை அடக்க அதிகாரமும் எனக்கு, ரெண்டும் சேர்ந்து அந்த group. Okay, sir, shows having a likeness and 50% and if you are not hearing the likeness you have to fight like. அதாவது அன்பாக இருக்கிறதுக்கு அன்பாக இருக்கணும், அன்பாக இல்லைன்னா அடங்காதவனை அடக்கணும். இந்த முறை தான் ரெண்டும். जो प्यार करते हैं उनको प्यार ही करेंगे, नहीं करेंगे तो जो उसको तो दबा के रखना, मतलब उसका झगड़ा करके उसका करने के, दोनों मिलके ये ग्रुप बन जाते हैं। Sir, thank you very much, thanks a lot. Okay, லவ்னா லைக்னா அன்பு பாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்புக்கு நான் அடிமை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து லவ்னா பியார், அது வந்து அன்போடு கூட ஹையஸ்ட் இன் லவ். லைக்னஸ் தான் அது வந்து லவ்னு சொல்லுவாங்க. ரூடுனா ரூடாக இருக்குது, கொஞ்சம் கடக் அப்படின்னு சொல்லுவாங்க. லைக்குன்னா அன்பு பாசம்னு சொல்லுவாங்க.
என்ன போயிட்டு வந்தாச்சா? நல்லா இருக்கீங்களா?
கம்மல் எங்கே வச்சு?
கம்மல் கீழே விழுந்துட்டு. என்ன செய்ய என்னென்ன?
ஐயா வா. சரி, நாள் அடுத்த மாதம். இன்னும் இப்போ பைசா இல்லை. ஷூட்டிங் எடுக்கணும் யூடியூப். அகிம்சைனா like love, like love, love அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அட்டுழியம் பண்ணதாங்களா அட்டுழியம். If you have come fight என்ன झगड़ा करने का, ஃபைட்டுனா சண்டை போடுறது, ஃபைட் करने का झगड़ा करने का लड़ाई करने का, வார்னா சண்டை போர் சொல்லுவாங்க. அந்த சிங்கம் சிம்ட்ரி கான் போத் ஒரு சிங்கம் சிங்க ராஜா, சிங்க ராஜா அனிலமே உன்னை தமிழ்நாடே உன்னை வணங்குமே, நன்றி கடன் தீர்ப்பதற்கே பனங்காட்டு கட்சி பாப்பாங்களும் ஏந்துமே, ஒரு முறை தலை குனியாதீர் உம்மை ஏழையாக பார்க்கும் உம்மை கண்டித்து வையுமே அட்டுழியத்தை. சிங்க ராஜா சிங்க ராஜா தமிழ்நாடே உம்மை வணங்குமே, நன்றி கடன் கருவிலே உம்மை symmetric on both side you are having both. Bye, see you. ட்ரீனா மரம், ஜாடு பௌதுன்னு சொல்லுவாங்க. செல்ஃப் காம்படேட்டிவ் அசோசியேட் செல்ஃப்னா அடைய பங்கு குத்கா ப்ராப்பர்ட்டி, காம்படேட்டிவ்னா மாற்று பங்கு ப்ராப்பர்ட்டி, அசோசியேட்டிவ்னா தொடர்பு ஏக்கு பிச்சை ஏக்கு என்ஆர்ஐ ஏத்தே, ஃப்ளாக்னா கொடி ஜெண்டான்னு சொல்லுவாங்க. This you are having this all symmetric on both side, one after another you are having a symmetric on both side. Though but whenever we are having, why they are given this Panangadu mean my mother used to tell, எங்கள் அம்மா சொல்லுவாங்க, we have to don't be like a banyan tree, we have to let's mold it like is non நாணலை போல் கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கணும்பாங்க. இது வந்து ரொம்ப கம்பீரத்துக்காக குறிக்குது. கிவிங் ஏ வீரம், you to give energy, ரொம்ப ஆற்றல். திடத்துக்கு தான் அப்படி பனைமரம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறது போல் வச்சுருக்காங்க. அதுக்கு தான் பனங்கட்டு given this flag like this. சிமிட்டிங்கன்னா ஒருமித்த உருவ ஏக உருவன்னு சொல்லுவாங்க. சிமிட்டி दोनों சேம் ரேட்டு. பனைமரம் போல் கம்பீரமாக இருக்கணும். If it is a wind is come touch and fall down. பனைமரம் வந்து காற்றடிச்சாலும் விழாது. जो हवा रहेंगे तो वो नीचे नहीं गिरेंगे. So nice flag வேறு. க்ரீன்னா பச்சை ஹரான்னு சொல்லுவாங்க. டார்க்குன்னா திக்கு திக்கான்னு சொல்லுவாங்க. ஜோடி ஒரு ஜோடி பனைமரம் ஜோடி மஞ்சள் குருவி சாஞ்சாடு தழுவி ஆட்டம் போடடி பாட்டு பாடடி ஒரான் பாடு ஜோராட்டி பாரு என்ன பாரு என்ன பாரு என்ன போல பாரு ஜோடி கரகாட்டம் மெல்லு கட்டு கரகாட்டம் ஆட்டு அட்டி விட்டு ஜோடு விட்ட போடு சே ஓகே. ஜோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு சொந்த கிளி எங்கே வந்து நில்லு ராக்கெட் ராஜா வந்து நில்லுங்க. கிளி காத்து கிடக்க எல்லா மக்களும் காத்து கிடக்க பனங்காட்டு கட்சி பார்ப்பாங்களாம். கிடக்கு கண்கள் உறங்காம வர தேடி என்ன வந்து எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் கொடுங்க. முகத்தை காட்டிட்டு போங்க. என்ன very nice we are having. Bye, see you. Malarkalin naduvinil oru roja. Bye, see. எல்லாரும் மக்கள் கீழே ராக்கெட் ராஜா காமராஜ் எல்லாரும் அவங்க பேர் தெரியல. உங்கள் பேர் என்ன பேர்? அந்தோணி நாடார். Okay, bye, see you.